இது எஸ்எம்எஸ் கிண்டு மேட்ரிக் மோனி இன்னைக்கு நம்ம போகிற பரவாரன் அகமுடையார் கேஸ்டி சேர்ந்தவங்க இவங்க பேர் எஸ் தீபிகா இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்திருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் பிறந்திருக்காங்க மீனம் ராசி பூரட்ட அதே நட்சத்திரம் இவங்க பிஎஸ்சிஎஸ் எம்எஸ்சிசிஎஸ் பிஎட்சிஎஸ் பண்ணியிருக்காங்க டீச்சரா இருக்காங்க மாதம் இருபத்தி அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறாங்க சொந்த உருவங்களுக்கு சென்னை இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே அஞ்சு வயசு டிஃப்ரெண்ட்ஸில் சேம் கேஸ்ட்டில் பார்க்குறாங்க இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொண்டு தொடர்புக்கு எங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் நன்றி உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி மேலும் விவரங்களுக்கு நைன் சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஒன் ஒன் ஃபோர் ஃபோர் டூ எயிட் அணுகவும் டபிள்யூ டபிள்யூ டப்யூ டாட் எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி டாட் காம்